அஸ்ஸலாமு அலைக்கும். நிக்காஹ் எலைட் தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு நிக்காஹ் எலைட் பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா நிக்காஹ் எலைட் தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நிக்காஹ் எலைட் சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. நிக்காஹ் எலைட் மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், VIP குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய நிக்காஹ் எலைட் தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் நிக்காஹ் எலைட் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். சென்னை கொட்டிவாக்கத்தைச் சேர்ந்த அமீரா என்ற மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை. மணமகளின் சுய விவரம். மணமகளின் பெயர் அமீரா. இவங்களோட வயது 28. இவங்களோட கல்வி BE, ECE, ME, BA இந்தி இந்த பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. இவங்களோட தாய்மொழி தமிழ். இவங்களோட உயரம் 5.3 ஃபீட். இந்த மணமகளோட மதம் சன்னி முஸ்லீம். இவங்களோட இருப்பிடம் சென்னை கொட்டிவாக்கம். இந்த மணமகளுக்கு நல்ல உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை. இந்த மணமகளோட ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிக்காஹ் எலைட் மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. நிக்காஹ் எலைட் முஸ்லீம்களுக்கான ஒரு பிரீமியர் தளம். நிக்காஹ் எலைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடித் தருவாங்க. மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு. அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடும் எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த முடிவை நீங்கள் சரியாக எடுக்கணும்னா உங்களுக்கு நம்பகமான துணையாக இருக்கும் ஒரே பெயர் Nikah Elite premium Muslim matrimony. Nikah Elite வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை, குடும்ப பின்னணி, கல்வி தகுதி, வாழ்க்கையின் இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குறாங்க. ஸோ இன்றே நிக்காஹ் எலைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் நிக்காஹ் எலைட் மூலம் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.